சிங்கிள் ஓனர் கண்டிஷன்லேயே இருக்குது. இந்த நம்பர் பார்த்தா ஃபேன்சி நம்பர் 9090ங்க. இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா நம்ம 3,50,000 கோட் பண்ணுறோம். இது பெட்ரோலையும் ஓட்டிக்கலாம், சிஎன்ஜி கேஸ் ஓட்டிக்கலாம், ஆட்டோமேட்டிக் கீரு. ஒரு ஃபேமிலிக்கு ஒரு ஹேட்ச் பேக்கான வண்டி. ஆல்டோ K10ங்க, 2012 மாடலு, சிங்கிள் ஓனர் கண்டிஷன்லேயே இருக்குது. ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா நம்ம 2,80,000 கோட் பண்ணுறோம். இருக்குது இன்சூரன்ஸில் லைவில் இருக்குது. இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா நம்ம 4 லட்ச ரூபா கோட் பண்ணுறோம். ஃபிக்ஸட் ப்ரைஸ் கிடையாது, நெகோசியபிள் பண்ணிக்கலாம். கிலோமீட்டர் பார்த்தா வெறும் 70,000 தான் ஓடிருக்கு. கம்பெனி சர்வீஸ் ரெக்கார்ட்லேயே இருக்குதுங்க. இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 2,85,000 கோட் பண்ணுறோம். ஹோண்டா சிட்டி டீசல் வேரியண்ட்டில் இருக்குங்க. 2015 மாடலு, செகண்ட் ஓனர் கண்டிஷனில் இருக்குது. இது வணக்கம், Kanicars திருப்பூருங்க. நம்ம Kanicars எங்கே இருக்குது பார்த்தீங்கன்னா அவிநாசி ரோடு Gandhinagar சிக்னல்கிட்ட HP bunk பக்கத்துலேயே இருக்குதுங்க. நம்ம ஒரு 12 வருஷமாக இங்கே இயங்கிட்டு இருக்கிறோங்க. தரமான வண்டியாக கொடுத்துட்ருக்குறோம். குவாலிட்டியான கஸ்டமரெல்லாம் வச்சுருக்குறோங்க. இப்போ நம்ம பட்ஜெட் பார்த்தீங்கன்னா ஒரு 85 ரூபா பட்ஜெட்லேருந்துங்க ஒரு 750 பட்ஜெட் வரைக்கும் வண்டி வச்சுருக்கோங்க. நம்ம ஒரு 10 வண்டிகிட்ட புது வண்டியாக வந்திருக்குதுங்க. அதில் வாங்க வண்டி பார்க்கலாங்க. வணக்கம், கனி கார்ஸுங்க. நீங்கள் இந்த வண்டி ஃபஸ்ட்டாக பார்க்குற வந்து டாட்டா பஞ்சுங்க. 2024 மாடலு. கிலோமீட்டர் பார்த்தா வெறும் 10,000 தான் ஓடி இருக்குதுங்க. வாங்க வண்டி பார்க்கலாம். டாட்டா பஞ்சுங்க. மாடல் பார்த்தா 2024 8வது மாதம் வண்டி. கிலோமீட்டர் பார்த்தா வெறும் 10,000 தான் ஓடி இருக்குது. பியூர் பெட்ரோலே இருக்குது. பாடி லைன் பார்த்தா டென்ட் கிராஸ் எதுவுமே இருக்காது. புது வண்டி ஷோரூம் பீஸ் அப்படியே இருக்கும். டாட்டா பஞ்சுங்க. மாடல் பார்த்தா 2024 8வது மாதம் வண்டிங்க. பியூர் பெட்ரோலே இருக்குது. இதோட கிலோமீட்டர் பார்த்தா வெறும் 10,000 கிலோமீட்டர் ஓடி இருக்குது. சிங்கிள் ஓனர் கண்டிஷன்லேயே இருக்குதுங்க. புது வண்டி ஷோரூம் பீஸ் அப்படியே தெளிவாக இருக்கும். இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா நம்ம 7,50,000 கோட் பண்ணுறோம். ஃபிக்ஸட் ப்ரைஸ் கிடையாது, நெகோசியபிள். நம்ம பேங்க் லோனு பண்ணி தரலாங்க. மாருதி ஸ்விஃப்ட்லிங்க 2014 மாடலு, தேர்ட் ஓனர் வேரியண்ட்டில் இருக்குது. டீசல் வேரியண்ட்லேயே இருக்குது. இது 4 டயருமே புதுசு போட்டிருக்கு, 4 அலாய்வீல் போட்டிருக்கு. வண்டி தெளிவாக இருக்கும். இப்போ பாடி லைன் பார்த்தா டென்ட்டு கிராஸ் எதுவுமே இருக்காது. வண்டி தெளிவாக இருக்குதுங்க. இது இன்டீரியர் பார்த்தீங்கன்னா AC, power steering, power window வந்துடும். Reverse camera. இந்த வண்டியோட மாடல் பார்த்தா மாருதி ஸ்விஃப்ட்டில் விடிஐங்க. 2014 மாடலுங்க. 3 ஓனர் கண்டிஷனில் இருக்குது. வண்டி தெளிவாக இருக்கும். இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா நம்ம 4,50,000 கோட் பண்ணுறோம். ஃபிக்ஸட் ப்ரைஸ் கிடையாது, நெகோசியபிளுங்க. வணக்கம், கனி கார்ஸுங்க. நீங்கள் பார்க்குற வண்டி வந்து மாருதியில் வந்து வேகனாரு 2010 மாடலு, செகண்ட் ஓனர் வேரியண்ட்லேயே இருக்குது. வாங்க வண்டி பார்க்கலாம். 4 டயருமே நம்ம புதுசு போட்டிருக்கோம். வண்டி தெளிவாக இருக்கும். இதோட பாடி லைன் பார்த்தா டென்ட் கிராஸ் எதுவுமே இருக்காது. திருப்பூர் நம்பருங்க, 2944 ஃபேன்சி நம்பரு.
இதோட இன்டீரியர் பார்த்துட்டிங்கன்னா AC, power steering, power window வந்துடும். கம்பெனியில் வர இன்பில்ட் செட்டு வந்துடும். சீட் கவர் எக்ஸ்ட்ரா போட்டிருக்குது. ஃபுல் மேட்டு, கட் மேட் எல்லாமே போட்டிருக்கும். வண்டி தெளிவாக இருக்கும். இங்கே பார்க்குற வண்டி வந்து மாருதியில் வந்து வேகனாருங்க. 2010 மாடலு, திருப்பூர் நம்பரு, செகண்ட் ஓனர் வேரியண்ட்லேயே இருக்குதுங்க. இதோட கிலோமீட்டர் பார்த்தா வெறும் 70,000 தான் ஓடிருக்கு. கம்பெனி சர்வீஸ் ரெக்கார்ட்லேயே இருக்குதுங்க. இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 2,80,000 கோட் பண்ணுறோம். ஃபிக்ஸட் ப்ரைஸ் கிடையாது, நெகோசியபிள். நீங்கள் பார்க்குற வண்டி வந்து மாருதி ஸ்விஃப்ட்டுங்க. ZXi model, 2019 model, TN 40ங்க, மேட்டுப்பாளையம் number, single owner கண்டிஷன்லேயே இருக்குது. இதோட கிலோமீட்டர் பார்த்தா வெறும் 37,000 தான் ஓடி இருக்குதுங்க.
பெட்ரோலுங்களா?
பியூர் பெட்ரோல் வண்டிங்க. இதோட பாடி லைன் பார்த்தா டென்ட் கிராச் எதுவுமே இல்லை. வண்டி தெளிவாக இருக்கும்.
Option
AC, power steering, power window, push button start, inbuilt set எல்லாமே வந்துடும். Reverse camera, cut mat, full mat, seat cover எல்லாமே வந்துடும். மாருதி ஸ்விஃப்ட்டுங்க, 2019 மாடலு, பெட்ரோல் வேரியண்ட்லேயே இருக்குது. ZXi plus மாடலுங்க, சிங்கிள் ஓனர் கண்டிஷனில் இருக்குது. இதோட கிலோமீட்டர் பார்த்தா வெறும் 37,000 தான் ஓடி இருக்குது. இதோட ப்ரைஸ் பார்த்தா நம்ம 6,50,000 கோட் பண்ணுறோம். ஃபிக்ஸட் ப்ரைஸ் கிடையாது, நெகோசியபிள். இதுக்கு நம்ம பேங்க் லோனும் பண்ணி தரலாம். இந்த வண்டி பார்த்தீங்கன்னா ஹோண்டா சிட்டிங்க, 2015 மாடலு, செகண்ட் ஓனர் கண்டிஷனில் இருக்குது. கோயம்புத்தூர் நம்பருங்க. ஒரு டீசல் வேரியண்ட்லேயே இருக்குது. SV model. இதில் நம்ம 4 டயருமே புதுசு போட்டிருக்கோம். வண்டி தெளிவாக இருக்கும். பாடி லைன் பார்த்தா டென்ட் கிராச் எதுவுமே இருக்காது. இன்டீரியர் பார்த்துட்டிங்கன்னா seat cover, full mat, cut mat எல்லாமே போட்டிருக்கு. இதில் வந்து ரிவேர்ஸ், ரியர் ஏசி எல்லாமே வந்துடும். AC, power steering, power window, dual air bag வந்துடும். இதில் குரூஸ் கண்ட்ரோலும் இருக்குது. ஹோண்டா சிட்டி டீசல் வேரியண்ட்டில் இருக்குங்க. 2015 மாடலு, செகண்ட் ஓனர் கண்டிஷனில் இருக்குது. இதோட கிலோமீட்டர் பார்த்தா 1,50,000, கம்பெனி சர்வீஸ் ரெக்கார்ட்லேயே இருக்குதுங்க. இதோட ப்ரைஸ் பார்த்தா நம்ம 5,50,000 கோட் பண்ணுறோம். ஃபிக்ஸட் ப்ரைஸ் கிடையாது, நெகோசியபிள். நம்ம பேங்க் லோனும் பண்ணி தரலாம். ஹுண்டாயில் வெர்னாங்க, 2012 மாடலு, செகண்ட் ஓனர் கண்டிஷனில் இருக்குதுங்க. வாங்க வண்டி பார்க்கலாம்.
2012 டீசலுங்களா?
டீசல் வேரியண்ட்டுங்க, கோயம்புத்தூர் நம்பர்லேயே இருக்குது. ரெண்டாவது ஓனர் கண்டிஷன்லேயே இருக்குது. இதோட பாடி லைன் பார்த்தா டென்ட் கிராஸ் எதுவுமே இருக்காது. வண்டி தெளிவாக இருக்கும்.
TN 37 எந்த ஊருங்க?
கோயம்புத்தூர் நம்பருங்க. இதோட இன்டீரியர் பார்த்துட்டிங்கன்னா seat cover, AC, power steering, dual air bag எல்லாமே வந்துடும். வண்டி தெளிவாக இருக்கும். ஹுண்டாய் வெர்னாங்க, 2012 மாடல், செகண்ட் ஓனர் கண்டிஷனில் இருக்குது. கோயம்புத்தூர் நம்பருங்க. இதோட மைலேஜ் பார்த்தா 85,000 கிலோமீட்டர் ஓடி இருக்குது. இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 4,25,000 கோட் பண்ணுறோம். ஃபிக்ஸட் ப்ரைஸ் கிடையாது, நெகோசியபிள் பண்ணிக்கலாம். மாருதி ஸ்விஃப்ட்டுங்க, VXI 2016 model, Coimbatore number, second owner கண்டிஷன்லேயே இருக்குதுங்க. இதோட கிலோமீட்டர் பார்த்தா 1 லேக் ஓடி இருக்குது. வாங்க வண்டி பார்க்கலாம்.
இதோட பாடி லைன் பார்த்தா டென்ட் கிராஸ் எதுவுமே இருக்காது. வண்டி தெளிவாக இருக்கும். சீட் கவர் போட்டிருக்குங்க. கட் மேட்டு ஃபுல் மேட் எல்லாமே போட்டிருக்கு. AC power steering power window வந்துருங்க. VXI optional மாடலுங்க இது. மாருதி ஸ்விஃப்ட்டுங்க, VXI model, 2016 model, second owner கண்டிஷனில் இருக்குது. இதோட கிலோமீட்டர் பார்த்தா 1 லேக் ஓடி இருக்குது. இதோட ப்ரைஸ் பார்த்தா 4,70,000 கோட் பண்ணுறோம். ஃபிக்ஸட் ப்ரைஸ் கிடையாது, நெகோசியபிள். நம்ம பேங்க் லோனும் பண்ணி தரலாம். ஹோண்டா சிட்டி பெட்ரோல் வேரியண்ட்டில் இருக்குங்க. 2009 மாடலு, செகண்ட் ஓனர் கண்டிஷனில் இருக்குது. இதோட கிலோமீட்டர் பார்த்தா வெறும் 79 ஓடி இருக்குதுங்க. இதோட எஃப்சியோட டேட் பார்த்தா 2029 வரைக்கும் இருக்குது. இன்சூரன்ஸ் எல்லாமே லைவில் இருக்குது. இதோட பாடி லைன் பார்த்தா டென்ட் கிராஸ் எதுவுமே இருக்காது. இதுக்கு நம்ம 4 டயருமே புதுசு போட்டிருக்கு. கம்பெனி அலாய்வில் வந்துடும். இதில் AC power steering power window வந்துடும். Inbuilt set, seat cover, cut mat, full mat எல்லாமே போட்டிருக்கு. ஹோண்டா சிட்டிங்க 2009 மாடலு, செகண்ட் ஓனர் கண்டிஷன்லேயே இருக்குதுங்க. இதோட கிலோமீட்டர் பார்த்தா வெறும் 75 தான் ஓடி இருக்குதுங்க. இதோட எஃப்சி கண்டிஷன் பார்த்தீங்கன்னா 2029 வரைக்கும் இருக்குது. இன்சூரன்ஸ் எல்லாமே லைவில் தான் இருக்குதுங்க. இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து 3,25,000 கோட் பண்ணுறோம். ஃபிக்ஸட் ப்ரைஸ் கிடையாது, நெகோசியபிள் பண்ணிக்கலாங்க. வணக்கம், Kanicars திருப்பூருங்க. இப்போ புதுசாக வந்துருக்கிற ஆல்டோ பார்த்தீங்கன்னா ஆல்டோ K10ங்க, 2012 மாடலு, சிங்கிள் ஓனர் கண்டிஷன்லேயே இருக்குது. TN 36 Gopi நம்பருங்க. இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா நம்ம 2,80,000 கோட் பண்ணுறோம். ஃபிக்ஸட் ப்ரைஸ் கிடையாது, நெகோசியபிளுங்க. இது கம்பெனி சர்வீஸ் ரெக்கார்ட்லேயே இருக்குது. வண்டி க்ளீனான வண்டிங்க. மாருதி ஆல்டோ K10ங்க, 2011 மாடலு, செகண்ட் ஓனர் கண்டிஷன்லேயே இருக்குது. வண்டி தெளிவாக இருக்கும். AC power steering power window வந்துடும். 9669 ஃபேன்சி நம்பர் வருங்க இந்த வண்டிக்கு. இந்த வண்டியோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 2,30,000 கோட் பண்ணுறோம். ஃபிக்ஸட் ப்ரைஸ் கிடையாது, நெகோசியபிள் பண்ணிக்கலாம். டொயோட்டோ எட்டியாஸுங்க, 2011 மாடலு, சிங்கிள் ஓனர் கண்டிஷன்லேயே இருக்குதுங்க. இதோட கிலோமீட்டர் பார்த்தா வெறும் 80,000, கம்பெனி சர்வீஸ் ரெக்கார்ட்லேயே இருக்குது. வாங்க வண்டி பார்க்கலாம். இதோட பாடி லைன் பார்த்தா டென்ட் கிராஸ் எதுவுமே இருக்காது. வண்டி தெளிவாக இருக்குங்க. இதோட ஃபேன்சி நம்பர் 9090ங்க. இதோட இன்டீரியர் பார்த்தீங்கன்னா seat cover, set, cut mat, full mat எல்லாமே போட்டிருக்கும். AC power steering power window வந்துடும். டொயோட்டோ எட்டியாஸுங்க, பெட்ரோல் வேரியண்ட்லேயே இருக்குது. 2011 மாடலு, சிங்கிள் ஓனர் கண்டிஷன்லேயே இருக்குது. இந்த நம்பர் பார்த்தா ஃபேன்சி நம்பர் 9090ங்க. இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா நம்ம 3,50,000 கோட் பண்ணுறோம். ஃபிக்ஸட் ப்ரைஸ் கிடையாது, நெகோசியபிளுங்க. மாருதி ஸ்விஃப்ட் டிசைருங்க, டீசல் வேரியண்ட்லேயே இருக்குது. சிங்கிள் ஓனர் கண்டிஷன்லேயே இருக்குது. மாடல் பார்த்தா 2014. இதோட கிலோமீட்டர் பார்த்தா 1,50,000, கம்பெனி சர்வீஸ் ரெக்கார்டோடு இருக்குது. வாங்க வண்டி பார்க்கலாம். இதோட பாடி கண்டிஷன் பார்த்தீங்கன்னா டென்ட் கிராஸ் எதுவுமே இருக்காது. இதுக்கு நம்ம 4 டயருமே புதுசு போட்டிருக்கோம். வண்டி தெளிவாக இருக்கும்.
டீசல் எவ்வளோ மைலேஜ் கிடைக்குங்க?
டீசல் வந்து மைலேஜ் 20 கிடைக்குங்க. இதை இன்டீரியர் பார்த்தீங்கன்னா AC power steering power window வந்துடும்.
மாருதி ஸ்விஃப்ட் டிசைருங்க, சிங்கிள் ஓனர் கண்டிஷன்லேயே இருக்குது. மாடல் பார்த்தா 2014 மாடலு. இதோட கிலோமீட்டர் பார்த்தா 1,50,000, கம்பெனி சர்வீஸ் ரெக்கார்ட்லேயே இருக்குது. இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா நம்ம 4,75,000 கோட் பண்ணுறோம். ஃபிக்ஸட் ப்ரைஸ் கிடையாது, நெகோசியபிளுங்க. நம்ம பேங்க் லோனும் பண்ணி தரலாம். ஹுண்டாயில் வந்து i10ங்க, 2014 மாடல், செகண்ட் ஓனர் கண்டிஷனில் இருக்குது. ஒரு கிலோமீட்டர் பார்த்தா வெறும் 70 தான் ஓடி இருக்குது. கம்பெனி சர்வீஸ் ரெக்கார்ட்லேயே இருக்குது.
பெட்ரோல்.
பெட்ரோல் வேரியன்ட்ல இருக்குது. இது பாடி லைன் பார்த்தா டென்ட் கிராஸ் எதுவுமே இருக்காது. இன்டீரியர் பார்த்துட்டிங்கன்னா சீட் கவர் புதுசு போட்டிருக்குது. AC, power steering, power window வந்துடும். ஹுண்டாயில் i10 மேக்னாங்க, 2014 மாடல், செகண்ட் ஓனர் கண்டிஷன்லேயே இருக்குதுங்க. இதோட கிலோமீட்டர் பார்த்தா வெறும் 58,000 தான் ஓடி இருக்குதுங்க. இதோட ப்ரைஸ் பார்த்தா 3 லட்ச ரூபா கோட் பண்ணுறோம். ஃபிக்ஸட் ப்ரைஸ் கிடையாது, நெகோசியபிள் பண்ணிக்கலாம். மாருதி ஈகோங்க, 2018 மாடலு, செகண்ட் ஓனர் கண்டிஷன்லேயே இருக்குதுங்க. இதோட கிலோமீட்டர் பார்த்தா 1 லேக் கிலோமீட்டர் ஓடி இருக்குதுங்க. வாங்க வண்டி பார்க்கலாம்.
ஏசி ஒரு டைப்பா?
ஆமாங்க,
ஏசிலாம் ஒர்க்கிங்கா?
ஏசியில் ஒர்க்கிங். மாருதி ஈகோங்க, 2018 மாடலு, செகண்ட் ஓனர் கண்டிஷனில் இருக்குது. 1 லேக் கிலோமீட்டர் ஓடி இருக்குது. இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 3,75,000 கோட் பண்ணுறோம். ஃபிக்ஸட் ப்ரைஸ் கிடையாது, நெகோசியபிள் பண்ணிக்கலாம். ரெனால்டு டஸ்டருங்க, 2013 மாடலு, 3 ஓனர் கண்டிஷனில் இருக்குது. கோயம்புத்தூர் நம்பருங்க.
டீசலுங்களா?
டீசல் வேரியண்ட்டு, 110 BHP வரும். RX Z top end model. 4 டயருமே புதுசு போட்டிருக்கு. 4 அலாய் வீல் வந்துடுது. இதோட பாடி கண்டிஷன் பார்த்தீங்கன்னா டென்ட் கிராஸ் எதுவுமே இருக்காது. சீட் கவர் புதுசு போட்டிருக்கு. டியூல் ஏர் பேக் வந்துடும். AC, power steering. இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா நம்ம 4 லட்ச ரூபா தான் கோட் பண்ணுறோங்க. ஃபிக்ஸட் ப்ரைஸ் கிடையாது, நெகோசியபிள். மாருதி ஆல்டோங்க, 2004 மாடலு, தேர்ட் ஓனர் கண்டிஷனில் இருக்குது. இதோட எஃப்சி பார்த்தீங்கன்னா டிசம்பர் வரைக்கும் இருக்குது. இன்சூரன்ஸ் ஒரு வருஷத்துக்கு இருக்குது. வாங்க வண்டி பார்க்கலாம்.
Pure petrol.
Pure petrol இருக்குது. பாடி லைன் தெளிவாக இருக்கும். இதில் டச் ஸ்க்ரீன் செட் இருக்குதுங்க. சீட் கவர் போட்டிருக்காங்க. ஏசி நல்லா ஒர்க்கிங்கு. வண்டி தெளிவாக இருக்கும். மாருதி ஆல்டோங்க, 2004 மாடலு, 3 ஓனர் கண்டிஷனில் இருக்குது. எஃப்சி இன்சூரன்ஸ் எல்லாமே கரண்டில் இருக்குது. இதோட ப்ரைஸ் பார்த்தா வெறும் 89,000 கொடுக்கலாங்க. ஹுண்டாய் சாண்ட்ரோங்க, 2004 model, Santro Xing, AC, power steering, power window வந்துடும். ஓனர் கண்டிஷன் பார்த்தா 3 ஓனர் கண்டிஷனில் இருக்குதுங்க. வண்டி தெளிவாக இருக்குங்க. இந்த பாடி லைன் பார்த்தா டென்ட் கிராச் எதுவுமே இருக்காது. AC, power steering, power window, XO மாடலுங்க. 4 டோருமே பவர் விண்டோ வந்துடும்.
ஹுண்டாய் சாண்ட்ரோ 2004 மாடலுங்க. 3 ஓனர் கண்டிஷன் இருக்குது. எஃப்சி எல்லாமே நான் 5 வருஷம் கரண்டில் இருக்குது. இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 1,40,000 கேட்குது. ஃபிக்ஸட் ப்ரைஸ் கிடையாது, நெகோசியபிள். மாருதி ஆல்டோ K10ங்க, VXi மாடலுங்க, ஆட்டோமேட்டிக் கீரு, சிஎன்ஜி என்டாஸ்மெண்ட்டோடு இருக்கும். வாங்க வண்டி பார்க்கலாம். மாடல் பார்த்தா 2016ங்க. செகண்ட் ஓனர் கண்டிஷன்லேயே இருக்குதுங்க. இது பாடி லைன் பார்த்தா டென்ட் கிராஸ் எதுவுமே இருக்காது. இல்லை AC, power steering, power window வந்துடும். சீட் கவர் போட்டிருக்கு, ஃபுல் மேட்டு கட் மேட்டு போட்டிருக்கு.
ஆட்டோமேட்டிக்.
ஆட்டோமேட்டிக் கீருங்க. இது சிஎன்ஜி கேஸ் என்டாஸ்மெண்ட்டோடு இருக்குதுங்க. நீங்கள் பெட்ரோல்லே ஓட்டிக்கலாம், கேஸ்லேயே ஓட்டிக்கலாம். K10 Maruti Alto K10 VXi மாடலுங்க. 2016 செகண்ட் ஓனர் கண்டிஷனில் இருக்குதுங்க. இது பெட்ரோல்லே ஓட்டிக்கலாம், சிஎன்ஜி கேஸ் ஓட்டிக்கலாம். ஆட்டோமேட்டிக் கீரு, ஒரு ஃபேமிலிக்கு ஒரு ஹேட்ச் பேக்கான வண்டி. இதோட ப்ரைஸ் பார்த்தா 3,40,000 கேட்குறோம். ஃபிக்ஸட் ப்ரைஸ் கிடையாது, நம்ம பேங்க் லோனு பண்ணி கொடுக்கலாங்க. இப்போ பார்க்குற வந்து ஃபோர்டு ஈகோ ஸ்போர்ட்டுங்க. 2014 மாடலு, 3 ஓனர் கண்டிஷனில் இருக்குது. வண்டி தெளிவாக இருக்குங்க. டைட்டானியம் வேரியண்ட்டுங்க. இது பாடி லைன் பார்த்தா டென்ட்டு கிராஸ் எதுவுமே இருக்காது.
டீசலா பெட்ரோலா?
டீசல் வேரியண்ட்லேயே இருக்குதுங்க. இதோட இன்டீரியர் பார்த்தீங்கன்னா AC, power steering, power window வந்துடும். டியூல் ஏர் பேக் வந்துடும். சீட் கவர் போட்டிருக்கு, கட் மேட்டு, ஃபுல் மேட் எல்லாமே போட்டிருக்குங்க. ஃபோர்டு இக்கோஸ்போர்ட்டுங்க. 2014 மாடலு, 3 ஓனர் கண்டிஷனில் இருக்குதுங்க. இதோட கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா 1,20,000 ஓடி இருக்குது. இன்சூரன்ஸில் லைவில் இருக்குது. இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா நம்ம 4 லட்ச ரூபா கோட் பண்ணுறோம். ஃபிக்ஸட் ப்ரைஸ் கிடையாது, நெகோசியபிள் பண்ணிக்கலாங்க.